துரியோதனன் திரௌபதியை பார்த்து சிரித்து தன் தொடையை காட்டி அதன் மீது அமருமாறு கூறினான். பின்னர் துரியோதனன் தனது தொடை நொறுங்கி கொல்லப்பட்டான். துச்சாதனன் திரௌபதியின் உடையை உரித்து பெருமையுடன் மார்த்தட்டி கொண்டான். அதனால் துச்சாதனன் மார்பு கிழித்து கொல்லப்பட்டான். திரௌபதி தனது மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தபோதுதான் கர்ணன் அவளை ஒரு விபச்சாரி என்று அழைத்தான். அதே மாதிரி கர்ணன் தனது மிகவும் பலவீனமான மற்றும் நிராதரவற்ற நிலையில் இருக்கும்போது இறந்தான். திரௌபதியின் உடை உரியப்பட்ட போது பீஷ்மர் அதை பார்த்து கொண்டே மௌனமாக பொறுத்து கொண்டார். அதே மாதிரிதான் பீஷ்மர் ஆயிரம் அம்புகளின் வலியை மௌனமாக பொறுத்து கொண்டு தனது குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு கொன்று வருவதை பார்த்து கொண்டே இருந்தார். நூறு யானைகளின் பலம் கொண்ட மன்னனாக இருந்தும் திருதராஷ்டிரன் தீய செயல் செய்யும் தனது மகன் துரியோதனனை ஆதரித்தான். இறுதியில் திருதராஷ்டிரன் தனது சக்தி வாய்ந்த தோள்களில் தனது நூறு மகன்களின் இறந்த உடல்களை தூக்க வேண்டியிருந்தது. எனவே ஒரு பெண் அவமதிக்கப்படும் போதெல்லாம் அவளது மரியாதையை பாதுகாக்கவும். நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அவளது மனதளவில் அல்லது உடல் அளவில் அவமதித்த மற்றும் சீரழித்த நபரைப் போலவே நீங்களும் அந்த குற்றத்தின் ஒரு பகுதி. அதனால்தான் நம் முன்னோர்கள் கூறினர், ஒரு பெண் எங்கு மதிக்கப்படுகிறாளோ அங்கு தெய்வங்களும் தேவதைகளும் மகாலட்சுமியும் வாழ்கின்றனர். அவள் எங்கு அவமதிக்கப்படுகிறாளோ அங்கு ஒவ்வொரு செயலும் அழிவுக்கே வழிவகுக்கிறது. இதுவே பெண்மையின் சக்தி. Nimalar Arul சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.